இந்த ஃபோன் ஒரு மகாலட்சுமி மாதிரி மேடம். இதோட அருமை தெரியாம இன்னைக்கு தப்பா உங்ககிட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசிட்டேன். மன்னிச்சுக்கோங்க மேடம். இப்பதான் அதோட வர்த் என்னன்னு எனக்கு தெரியுது மேடம். ஒரே ஒரு வீடியோல பத்து லட்சத்துல இருந்து அஞ்சு கோடிக்கு மதிப்பு கூடிச்சுன்னா பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே காஸ்ட்லியான ஃபோன் இதுதான் மேடம். இதை என்ன எடுக்க சொன்னதுக்கு ரொம்ப thanks madam. ரொம்ப ரொம்ப thanks.
அது என்ன வீடியோ? அதுல என்ன இருக்கு? ஆ, எனக்கு அதை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாது.
உங்களுக்கு அந்த தென்னவன் ஞாபகம் இருக்குல்ல மேடம்? அதான் உங்க கேஸ்லலாம் கூட சம்மந்தப்பட்டிருந்தாரு. பாவம், தூக்கு மாட்டி செத்து போயிட்டாரு.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
செத்து போனவர் சும்மா சாவல மேடம். உங்க குடும்பத்தையே உள்ள தூக்கி வைக்கிற அளவுக்கு வேலையை பார்த்துட்டு போயிருக்காரு. இந்த ஃபோன் மட்டும் போலீஸ் கைக்கு போச்சுன்னு வைங்க, எப்பா எனக்கே நினச்சி பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்குது மேடம். உங்க நல்ல நேரம் என் கையில மாட்டிக்குது.
அந்த போன்ல அப்படி என்னதான் இருக்கு? ஆ, சொல்லி தொலையேன்.
என்ன மேடம், ஒரு சப்ப படத்தை பார்க்கணுன்னா கூட நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு கொடுக்கணும். இந்த படம் மட்டும் வெளியே வந்துச்சுன்னா பெருசாக ஓடும் மேடம். நேரில் வாங்க, அஞ்சு கோடி ரூபா தந்துட்டு ஃபோனை வாங்கிட்டு போங்க. இதில் இருக்க படத்தை குடும்பத்தோடு இருந்து பாருங்க. யார் வேணான்னா என்ன மேடம், டீல் ஓகேவா? மேடம் யோசிக்கிறீங்கன்னு தெரியுது. பணத்தை கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோனை கையோட ஒப்படைச்சிருவேன். அப்புறம் நான் இந்த நாட்டிலே இருக்க மாட்டேன். எனக்கு இந்த சின்ன சின்ன எடுபுடி வேலையெல்லாம் செஞ்சு கட்டுப்படி ஆகலை மேடம். அதான் மொத்தமாக ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, நான் பாட்டுக்கு எதனா ஒரு வெளிநாட்டுக்கு போயிடுவேன். என்னால் உங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் இருக்காது மேடம். God promise madam. ஆனால் அதுக்குள்ளே என்ன ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க, பின்னால் ரொம்ப வருத்தப்படுவீங்க மேடம். நானும் சரி ஃபோனும் சரி இப்போ ரொம்ப சேஃப். என்னை நெருங்க கூட முடியாது.
நான் உனக்கு காலையில கால் பண்றேன்.
அக்கா இந்த லேட் நைட்ல எங்க போறாங்க? அப்பா ரூமுக்கு எதுக்கு?
குட் மார்னிங் ரிஷி, மது, வாங்க உட்காருங்க. என்ன காலையிலேயே ரெண்டு பேரும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க? என்ன ரெண்டு பேரும் இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஏதோ சொல்றதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா என்னவா இருக்கும்னு மட்டும் தெரியல. நீங்களா சொல்றீங்களா இல்ல நானே கண்டுபிடிக்கட்டுமா?
சித்தி, நீங்க எங்க திருவங்கட தாத்தாவை ஜெயில போட போறீங்களா?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது?
அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அப்ப கேட்டோம்.
ஆ, போலீஸ் யாரையெல்லாம் ஜெயில போடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
தப்பு பண்றவங்கள.
ம், கரெக்ட். தப்பு பண்றவங்க, மத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறவங்க, இவங்கள தான் ஜெயில போடுவாங்க. தப்பு செய்யாதவங்கள போலீஸ் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
அப்படின்னா எங்க திருவேங்கட தாத்தா தப்பு பண்ணாரா?
தப்பு நடக்கும்போது வேடிக்கை பாக்குறதும் தப்பு தானே?
ஆமா.
அதான் உங்க தாத்தா கிட்ட இனிமே தப்பு நடக்கும்போது வேடிக்கை பார்க்காதீங்கன்னு சொன்னேன். நான் அப்படி சொன்னது சரிதானே?
ம்.
ம் எங்க தாத்தாவை ஜெயில போட மாட்டீங்களா சித்தி?
தப்பு பண்ணாதான் ஜெயில போடுவேன். ஆனா ஸ்கூலுக்கு லேட்டா போறவங்க, ஹோம்வொர்க் செய்யாம இருக்கிறவங்க, அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போடுறவங்க, லஞ்ச் பாக்ஸ அப்படியே மிச்ச வச்சு எடுத்துட்டு வர்றவங்க, இவங்களெல்லாம் கூட ஜெயில போடலான்னு நான் யோசிக்கிறேன். ஹம், என்ன இவங்களெல்லாம் ஜெயில போட்டுடலாமா?
ஐயோ வேண்டாம் சித்தி, நாங்க இப்பவே ஸ்கூலுக்கு கிளம்பிடுறோம்.
ஐயோ வேணாம் சித்தி, நாங்க இப்பவே ஸ்கூலுக்கு கிளம்புறோம்.
ஹம்,
பாய் சித்தி. வாடா ரிஷி,
பாய் சித்தி.
பாய்.
ஓடிடலாம்.
சில நேரங்கள்ல குழந்தைங்களுக்கு கூட சொல்லி புரிய வைக்க முடியுது.
ஆனா பெரியவங்களுக்கு தான் யாரு நல்லவங்க யாரு தப்பானவங்கன்னு தெரியல.
கார்த்தி, நான் நேரடியாவே உங்ககிட்ட சொல்லிடுறேன். உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மேலேயே கண்டினியூவா ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும்னு நானும் எதிர்பார்க்கல. கஸ்தூரி அக்காவோட அப்பாவுக்கும் எனக்கும் எந்த தனிப்பட்ட பிரச்சனையும் கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். அந்த பிரச்சனையை உருவாக்குனதே அவர்தான். ஆனா கடைசியில நான் தான் ஏதோ திட்டம் போட்டு இதெல்லாம் செய்யற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. மத்தவங்க என்ன நினைச்சாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு நான் எதிர்பார்க்கறேன். ஏன்னா நான் என்னோட கடமையை மட்டும்தான் எப்பவும் செஞ்சுட்டு இருக்கேன்.
இது உன்னோட வேலை விஷயம். இத பத்தி இதுக்கு மேல பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
இதை நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்கன்னு தெரியல. ஆனா நான் பாசிட்டிவாவே எடுத்துக்கிறேன், என் கரியருக்காக. நான் கிளம்புறேன் கார்த்தி.
மணி எட்டாயிடுச்சா?
குட் மார்னிங்க்கா.
குட் மார்னிங் கார்த்தி, வா.
ம்,
ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு அதான்.
தெரியும்க்கா, நீங்கள் தான் நைட்டு ஒழுங்கா தூங்கலையே. நான் கவனிச்சுட்டு தான்க்கா இருந்தேன். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தீங்க.
என்ன பாத்தியா?
நைட்டு நீங்கள் தூங்காம அப்பா ரூமுக்கு போனீங்கல்ல? வீட்டில் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் அப்பா தூங்குறாரா இல்லையான்னு போய் பார்க்க தோணுச்சு. நேற்று நைட்டு அப்பா நல்லா தூங்குனாராக்கா?
ம், தூங்குனாரு.
அக்கா, இந்த வீட்டில் எல்லார்கிட்டையும் நான் உரிமை எடுத்துப்பேன். அப்பாவுக்கு சொசைட்டியில் எவ்வளோ மரியாதை இருக்குன்னு எனக்கு தெரியும். சீஃப் ஜஸ்டிஸ் காசி விஸ்வநாதனோட மகன்னு நான் எத்தனை இடத்துல பெருமையா சொல்லியிருக்கேன்னு தெரியுமா? ஆனா வீட்டுக்கு வந்தா அப்பா ஒரு ஃப்ரெண்டு கலாய்க்கிற மாதிரி ஏதாவது கலாய்ச்சிக்கிட்டே இருப்பேன். அவரும் என்னை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாரு. முன்னாடியெல்லாம் என்னை திட்டுறதுக்காகவாது என்கிட்ட அடிக்கடி பேசுவாரு. உதவாக்கற உதவாக்கறன்னு அவர் என்னை கூப்பிடுறதுல அவ்வளோ அக்கறை இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அவர் என்கிட்ட பேசுறதே இல்லக்கா. அட்லீஸ்ட் என்னை கொஞ்சம் திட்டவாது சொல்லுக்கா.
அவர் உடம்பு பழைய மாதிரி ஆச்சுன்னா எல்லாமே மாறும். இதையெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத.
அவர் குரல் கேட்டாலே வீட்டுல அத்தனை கொண்டாட்டமா இருக்கும். அவரோட அதிகாரம் கலந்த குரல்ல தான் நமக்கான அன்பையே வச்சிருப்பாரு. அவர் நம்மளையெல்லாம் முழு பேர் சொல்லி கூப்பிடுறது சில சமயம் ஜோக்கா கூட தோணும்.
ம்.
அது அவர் நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் வச்சிருக்கிற தனிப்பட்ட அக்கறைதான்க்கா காட்டுது. இப்பதான்க்கா இத பத்திலாம் நான் அதிகமா யோசிக்கிறேன்.
இப்பெல்லாம் அவர் உங்க கூட மட்டும்தான்க்கா அதிகமா பேசுறாரு. மத்தவங்க கூடலாம் பேசுறதே குறைச்சிட்டாரு. அவரோட அமைதிய என்னால தாங்கிக்க முடியலக்கா. நான் அவரை ரொம்ப மிஸ் பண்றேன்க்கா. அவர்கிட்ட அப்பா நான் எப்போ உங்க உதவக்கிற புள்ளதான், என்னை வெறுத்துறாதீங்கன்னு சொல்லி அழகு போல இருக்குக்கா.
கார்த்தி,
அக்கா, இப்பெல்லாம் நான் உங்களையும் இழந்துருவனோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
சச்ச, அப்படியெல்லாம் நடக்காது. நடக்கவும் நான் விட மாட்டேன். கார்த்தி, நம்ம குடும்பத்தோட பலமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறது தான். அதை யார் வந்து உடைக்க நினைச்சாலும் நான் எப்படி விட்டு கொடுப்பேன்?
அக்கா,
கார்த்தி, நான் பொதுவா தான் சொன்னேன். நான் யாரையும் மனசுல வச்சு பேசிட்டு இருக்கல. நம்ம அப்பா பழையபடி கம்பீரமா இதே வீட்ல வலம் வருவாரு. அந்த நாள் வர வரைக்கும் நான் ஓய மாட்டேன். அப்பாவுக்கு மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துல யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் அத நான் தாங்கிப்பேன் கார்த்தி. கூடிய சீக்கிரத்துல டேய் உதவாக்கற கார்த்திகேயா அப்படின்னு நடு ஹால்ல நின்னு அப்பா கத்துவார் பாரு. என்ன நம்பு கார்த்தி, நான் நடத்தி காட்டுறேன்.
ம், மனசுல ரொம்ப பாரத்தோட வந்தேன்க்கா. உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் மனசு இப்ப இறகு மாதிரி இருக்குக்கா. இத்தனை பெரிய பிரச்சனைக்கு நடுவுல இருந்தோம் நீங்க எங்களை பத்தி மட்டும் நினைச்சு கவலைப்படுறீங்க. நீங்க இல்லைன்னா இந்த வீடு எப்படி இருக்கும்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலக்கா.
எனக்கு கூட என்னவோ மனசு லேசான மாதிரி தான் இருக்கு. சரி, அப்பா எழுந்துட்டாரா? அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ம், எழுந்துட்டாருக்கா. மேல ரூம்ல தான் இருப்பாரு.
சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
கார்த்தி,
அக்கா,
ரொம்ப thanks.
எதுக்குக்கா?
இன்னைக்கு காலையில ஓ முகத்துல முழிச்சிருக்கேன். ஏதோ புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கு.
Good morning பா.
ஆ, குட் மார்னிங்மா. நேத்து நைட்டு தேடி வந்த போல இருக்கு.
எப்படிப்பா தெரிஞ்சது?
என் உள்ளுணர்வு அப்படி சொல்லுச்சுமா.
ஆமாப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் போயிட்டேன்.
லேட் நைட் என் ரூமுக்கு வந்திருக்கேன்னா மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
ம் அந்த ஜாக்சன் எனக்கு நைட்டு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணான்.
ராஸ்கல், என்ன அவனுக்கு? அதான் பணம் ரெடி பண்றதுக்கு டைம் கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டான்ல.
ம் எனக்கு என்னமோ பிரச்சனை பெருசாகும் போல தோணுதுப்பா. அவன் அந்த போன்ல ஏதோ வீடியோ பார்த்தானா. இப்ப என்னடானா பத்து லட்சம் பத்தாது, அஞ்சு கோடி வேணுங்கிறான்.
ச்சே, தென்னவன் செத்தாலும் நம்மளை நிம்மதியா விட மாட்டான் போல.
அப்பா ப்ளீஸ், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. உங்க உடம்பு இருக்கிற நிலைமையில இந்த மாதிரி விஷயத்த பேச எனக்கு பயமா இருக்குப்பா.
ச்சே, அந்த ஜாக்சன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? பொடி பைய. சரி, நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன்.
இல்லப்பா வேண்டாம், நான் பேசுறதுதான் சரியா இருக்கும். நீங்க பேசுனா அவனுக்கு இன்னும் இடம் கொடுத்த மாதிரி இருக்கும். அவனை நானே டீல் பண்ணிக்கிறேன்.
ஆமா, அந்த போன்ல என்ன மாதிரியான வீடியோ இருக்குன்னு சொன்னானா?
தெளிவா எதுவும் சொல்லலப்பா. ஏதோ தென்னவன் சாகும்போது உங்களெல்லாம் சும்மா விடல, உங்க குடும்பத்தையே மாட்டி விட்டுட்டு தான் செத்துருக்கான், அந்த மாதிரி ஏதோ சொன்னான். நான் விவரம் கேட்டதுக்கு அதுக்கு மேல எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டான். ஐயோ அப்பா, அப்பா என்னாச்சு? அப்பா அப்பா என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா.
ஐயோ ஓகே அப்பா, அப்பா வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாங்க அப்பா வாங்க.
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
ஆ, நல்லா இருக்கம்மா. உன் நாத்தனார் இருக்காங்களா?
ம், இருக்காங்கப்பா. அவங்களும் மாமாவும் உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
நான் வர்றேன்னு சொன்னியா?
அவங்க தானே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. இதுல தனியா வர சொல்லிட்டு இருக்கணுமா என்ன?
அப்படி இல்லைம்மா, திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கேன், ஏதாவது நினச்சிட போகிறாங்க.
ம், அவங்க என்ன முன்னாடி மாதிரி வேலைக்கு போய் பிஸியாவா இருக்காங்க? அப்பாயின்மெண்ட் வாங்கி பாக்குறதுக்கு வீட்ல வெட்டியா தானே இருக்காங்க.
ஏம்மா, எது கூப்பிட்டாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
வேற எதுக்கு இருக்கும், எல்லாம் இந்த பத்ரா விஷயமாதான். பாத்தீங்களாப்பா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில பிரச்சனை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்காங்க.
ஏம்மா, இவங்க எங்கெல்லாம் சுற்றினாலும் கடைசியில் என்கிட்ட தான் வந்தாகணும்.
ம்,
ஆ சரி, மாப்பிள்ளை இருக்காரா?
யார் மாப்பிள்ள?
அட என்னம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே மாப்பிள்ளை, உன் புருஷன் விநாயகத்தை தான் கேட்குறேன், இருக்காரா?
ஏன்பா கேக்குறீங்க? அப்படி ஒருத்தர் இருக்கிறதே நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. எங்க போறாரு எங்க வராருன்னு சொல்லிட்டா செய்யறாரு அந்த மனுஷன். இப்ப கூட பாருங்க, எங்கேயோ வெளியே போயிருக்காராம்.
அட விடுமா, சிபிஐ வேலைன்னா சும்மாவா? வா.
No no I am all right மா.
Are you sure daddy?